Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி கோதுமை ரவை வச்சு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு ஸ்வீட் டிஷ் செய்ய போகிறோம். ஏதாவது ஸ்வீட் சாப்பிட்லான்னு தோணும்போது ஈஸியாக செய்யக்கூடிய டிஷ் இது. இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சு நாலு ஸ்பூன் அளவு நெய் விட்டு ஒரு கைப்பிடி அளவு உடச்ச முந்திரியை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த முந்திரி வறுபட்டுடுச்சு. இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு இப்போ இதில் முக்கால் கப் அளவு கோதுமை ரவையை போட்டு ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ரவை நல்லா நெய்யில் பொரிஞ்சு வருது, நல்ல வாசமும் வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அடுத்து இப்போ பேனை திரும்பவும் ஸ்டவ்வில் வச்சு மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். முக்கால் கப் அளவு கோதுமை ரவைக்கு மூணு கப் அளவு தண்ணி வைக்கிறப்ப இந்த கோதுமை ரவை நல்லா மலர்ந்து வெந்து வரும். தண்ணி இப்போ கொதிக்க ஆரம்பிக்கிற சமயத்தில் வறுத்து வச்சுக்கிற கோதுமை ரவையை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இது ஹை ஃப்ளேம்லேயே முதல்ல ஒரு நாலஞ்சு நிமிஷத்துக்கு குக் ஆகட்டும். அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு ஒரு பிளேட்டை போட்டு மூடி ஒரு நாலஞ்சு நிமிஷத்துக்கு குக் ஆகிற மாதிரி வச்சிடலாம். சாதாரணமாக நம்ம ரவா கேசரி செய்கிறப்ப கொதிக்கிற தண்ணியில் நம்ம ரவையை சேர்த்ததுமே ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா ரவை வெந்துடும். ஆனால் இந்த கோதுமை ரவை அப்படி வேகாது, உடனே கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷத்துக்காவது நம்ம வேக விடணும். இது நல்லா வெந்து திக்கானதுக்கு அப்புறம்தான் நாம் ஒயிட் sugar வெல்லம் எல்லாம் சேர்க்கணும்.
இப்போ பிளேட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ரவை நல்லா வெந்து திக்காயிடுச்சு. இந்த சமயத்தில் ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஸ்வீட்டுக்கு எப்போவுமே உப்பு சேர்த்தோம்னா தான் தூக்கலாக இருக்கும் ஸ்வீட்டு. இப்போ கோதுமை ரவை நல்லா வெந்து திக்காயிடுச்சு. இந்த சமயத்தில் ஒயிட் sugar ஒரு முக்கால் கப்பு சேர்த்துக்கலாம். இதோட பொடிச்ச வெல்லம் அல்லது நாட்டு சக்கரை முக்கால் கப்பு சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சக்கரை தான் சேர்த்துக்கிறேன். வெல்லத்துக்கு பதிலாக முழுக்க ஒயிட் சுகர்லேயே செய்யலாம். கலருக்கு கேசரி பவுடரும் கலந்துக்கலாம். அதுவும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். இது அவங்கவுங்க விருப்பம்தான். சர்க்கரை வெல்லம் சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா இலகி விட்டுடும். ஃப்ளேமை குறைச்சி நல்லா திக்காகி வர வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். ரவா கேசரி செய்கிறத விட இது கொஞ்சம் டைம் அதிகம் பிடிக்கும். ஆனால் இந்த கோதுமை ரவா கேசரி டேஸ்ட்டு ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இப்போ நல்லா திக்காயிடுச்சு. இந்த சமயத்தில் வறுத்து வச்சுருக்கிற முந்திரியை சேர்த்துட்டு அதோட முக்கால் டீஸ்பூன் அளவு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நெய் ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த கோதுமை ரவா கேசரிக்கு நெய் அதிகம் இழுக்காது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது சூடு கொஞ்சம் ஆறினதுக்கப்புறம் நல்லா திக்காயிடும். இப்போ பாருங்கள், ரொம்ப டேஸ்டியான கோதுமை ரவா கேசரி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வழக்கமாக செய்கிற ரவா கேசரியை விடவும் இது டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். பூஜை சமயத்துங்களில் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு டிஷ் இது. இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.